நண்பர்களை, நீங்கள் பார்த்து கொண்டே இருப்பது உங்கள் குங்குமம் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம இலக்கியா இருக்காங்கல்ல, அவங்க இருந்துன்னு வீட்டை விட்டு போ வெளியே போகிறாங்க. எங்கே போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரியாமல் ஒரு பக்கம் குழப்பத்தில் ஜானகி இருந்துன்னு கேட்குறாங்க. அது உடனே வந்துடுறாத்தன்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. உடனே என்ன யோசிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம தலைவி கரெக்டாக பைரவி இருக்காங்களா, அவ எங்கே போய் போகிறான், மிஞ்சி மிஞ்சி எப்படியாவது போயிட்டு அந்த அஞ்சலி இருக்காளே அவளை திரும்ப அந்த வீட்டுக்கு கூட்டின்னு வரணும், போய் அந்த வீட்டு எப்படியாவது இதை கெடுக்கணும் அந்த கல்யாணத்தை அப்படின்னு சொல்லிட்டு கெடுக்கிறதுக்கு தான் போய்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே பார்க்கணுமே நம்ம கௌதம் வந்து ஆமாம் அவங்க மாமனோட பொண்ணு இல்லை, அவள் வாழ்க்கை நல்லா இருக்கணும், அவள் வாழ்க்கை கெட்டக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தான் இவ போயிருப்பா, எனக்கு நல்லாவே தெரியுமா, இவ கண்டிப்பாக அங்கே போய் எதனா சொல்லலாம், சொல்லி இதை ஃபஸ்ட்டு தடுத்து நிறுத்தலாம், இவ வாழ்க்கை நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்களை பற்றி யோசிச்சு தான் போயிருப்பா. அவங்க மாமா எங்கே கஷ்டப்பட போறாரு அப்படின்னு சொல்லிட்டு அதை திங்க் பண்ணி தான் போயிருப்பான்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதை கேட்டதான் சரி ஓகே நீ இப்பயே போப்பா, போயிட்டு ஃபஸ்ட்டு அவளை தடுத்து நிறுத்து, நான் என்ன பண்ணட்டுமா, நான் எல்லாமே கரெக்டாக தான் பண்ணிருக்கேன், எல்லார் வாழ்க்கை நல்லா இருக்கணும் தான் நான் பார்த்தாகணும், உக்காந்து அவ வாழ்க்கையும் நம்ம பார்த்தா அவள் ஒழுங்காக இருந்தால் நாம ஏன் துரத்தி அடிக்க போகிறாங்க சொல்லுங்க பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேசின்னு இருக்காங்க. சரி இதெல்லாம் ஒரு பக்கம் ஆரம்ப கட்டமாக போயின்னு இருக்குது. இன்னும் நிறைய பிரச்சனை வருமா வராதான்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பிரச்சனை வரும், வராமல் இருக்காது. எல்லாத்தையும் ஒரு பக்கம் தடுத்து நிறுத்துற மாதிரி சூழ்நிலையை நாம தான் ஒரு பக்கம் தக்க வச்சாகணும். சரி இப்படியெல்லாம் ஒரு சூழ்நிலை உருவாயின்னு இருக்க அதே சமயத்தில் மறுபக்கம் என்ன நடக்க போகுது ஏது நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கரெக்டாக நம்ம தலைவன் விக்ரம் இருக்கார்ல, அவர் வந்து இந்த சீரியலுக்குள்ள மாஸ் என்ட்ரி கொடுக்குறாரு போலீஸாக. யாருக்காக அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம கார்த்திக்காக தாங்க. எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கரெக்டாக நம்ம தலைவன் கார்த்தி இருக்கார்ல, அவரோட சுயரூபம் எல்லாமே இப்போ தான் வெளியே வருதுங்க. இந்த அஞ்சலி பண்ணதுக்கோசரம் அஞ்சலி மேலே உயிராக இருந்தார், அஞ்சலி தான் தான் உலகம்னு இருந்தார். அப்படிப்பட்ட அஞ்சலியை கொல்றதுக்கு தயங்காமல் மிகப்பெரிய ஒரு சூழ்ச்சியை உருவாகியிருக்காரு. இப்போ என்ன நடக்க போகுது ஏது நடக்க போகுது, இந்த பிரச்சனை முடிவுக்கு வருமா வராதா அப்படின்னு சொல்லிட்டு பல கட்ட சூழ்நிலையோட போயின்னு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் கரெக்டாக நம்ம இலக்கியா இருக்காங்கல்ல, அவங்க வந்து கொலை வெறியில் இருக்காங்க. ஏன் கார்த்தி எதுக்கு இந்த மாதிரியெல்லாம் பண்ணுற, உனக்கு ஒரு டைம் சொன்னால் புரியாதா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டால் உடனே இல்லை அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் சாக்கு போக்கு சொல்லிருக்காங்க. சரி பார்ப்போம் என்னென்ன நடக்க போகுது ஏது எது நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு எல்லாமே ஒரு பக்கம் வம்பா போகுமா இல்லை வம்பு இல்லாமல் போகுமான்னு சொல்லிட்டு பொறுத்து வந்து பார்த்தா தான் தெரிய போகுது. அது மட்டும் இல்லாமல் அதே சமயத்தில் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நடக்க போகுதுங்க. அப்படி என்னடான்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கரெக்டாக நம்ம இலக்கியாவோட தம்பி இருக்கார்ல, அவர் வந்துன்னு போயிட்டு நம்ம கார்த்திக்கிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்லுவார். கார்த்தி வந்துன்னு இதுக்கு தான் நான் அப்போவுமே தொச்சமாக திச்சமாக விட்டு வைக்கக்கூடாது, அவளை அப்போவே முடிச்சு கட்டிக்கணும்னு சொன்னேன். இப்போ பார்த்தீங்களா நமக்கே பிரச்சனை வந்து நிற்கிறா, போட்டியாக வந்து நிற்கிறா, இந்த போட்டி மண்டியை இப்போயே இதோட அந்த கதையை முடிச்சு விட்றணும் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் சுற்றின்னு இருக்காங்க. என்ன பண்ண போகிறாங்க ஏது பண்ண போகிறாங்கன்னு சொல்லிட்டு தெரியலங்க. ரொம்பவே பதட்டத்தோடையும் ஒரு பக்கம் பயத்தோடையும் போயின்னு இருக்குது. இந்த மாதிரி ஒரு சூழலில் என்ன நடந்தால் கரெக்டாக இருக்கும், ஏது நடந்தால் கரெக்டாக இருக்கும், நீங்கள் என்ன நினைக்கிறீங்க மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லிவிட்டு போங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இதோட இன்னொரு முக்கியமான ஒரு விஷயத்தையும் நான் சொல்ல போகிறேங்க. அப்படி என்னடா விஷயம் என்னடா சொல்ல போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஒரு பக்கம் ஆவலோட கேட்குறது என் காதுக்கு காது குளிச்சா கேட்டுனே இருக்குங்க. அப்படி என்ன தான் சொல்ல போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்க வேறு எதுவும் இல்லைங்க, உங்களுக்கு ஒரு முக்கியமான விஷயம் தான் சொல்ல போகிறேன். இது யாரையும் எதிர்பார்க்காத ஒரு விஷயம். அப்படி என்னடா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அது ஒன்றும் இல்லைங்க, நம்ம இலக்கியா இருக்காங்களா அவங்க இருந்துன்னு எப்படியாவது நம்ம அஞ்சலியும் கார்த்தியும் சேர்த்து வைக்கணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் இது நடக்கிறதுக்கு ஒரு பர்சன்டேஜ் கூட வாய்ப்பு இல்லைன்னு சொல்லிட்டு உங்களுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும். ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ரிங் டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா செய்யும். நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.